ஒரு தீப்பொறியின் பிறப்பில்தான் இந்த பிரபஞ்சத்தின் விதி மாற்றி எழுதப்பட்டுள்ளது. பல்லாயிரம் யுகங்களுக்கு முன் இருள் நிறைந்த இந்த பிரபஞ்சத்தில் ஓம் எனும் மொழியாக தோன்றிய ஒரு ஞான புயல், ஒரு தீக்குச்சி அசுர கூட்டத்தின் ஆணவத்தை அழித்து ஞானத்தின் வேலாய் பக்தர்களின் காவலனாய் நின்றது. ஒரு குழந்தை தந்தையின் குருவாக மாறி இந்த உலகுக்கு ஞானத்தை உணர்த்தியது. ஒரு மயில் அகந்தையின் உச்சத்திலிருந்து இறங்கி ஞான பயணத்துக்கான வாகனமாய் மாறியது. அவர் பெயர் சொன்னாலே அகந்தை அடங்கும். அவர் உருவம் பார்த்தாலே பயம் ஓடும். அவர்தான் தமிழர்களின் நம்பிக்கையான வேலாயுதன், முருகந்தன், அன்பும் வீரமும் அழகும் கலந்த தமிழ் கடவுள். நம் எல்லார் உள்ளங்களிலும் நிறைந்திருக்கும் ஞான பழம் முத்துக்குமரன், ஆறுமுகன், வேலவன், கந்தன், இத்தனை பெயர்கள் கொண்ட ஒரே கடவுள் நம் முருகப்பெருமான். இந்த வீடியோவில் நம்மளோட முருகனை பற்றி, அவரோட பெருமைகளை பற்றி, அவர் எப்படி தமிழர்களின் வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சிருக்காரு, எத்தனையோ வலிமையான பறவைகள் இருக்க ஏன் மயிலையும் சேவலையும் வாகனமாகவும் கொடியாகவும் மாற்றிக்கிட்டாரு, எத்தனையோ ஆயுதங்கள் இருக்க ஏன் வேல் மட்டும் அவருக்கு ஆயுதமாக அமைஞ்சதுன்னு விரிவாக பார்க்க போகிறோம். எம்பெருமான் முருகன் எப்படி பிறந்தார்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தட்சன், காஷ்யப்பர்னு ரெண்டு பிரம்ம ரிஷிகள் பிரம்மாவை நோக்கி கடுமையாக தவம் செஞ்சாங்க. அந்த தவத்தில் தட்சன் தனக்கு அரச வாழ்க்கை வேணும்னு கேட்டு அதையே அடைஞ்சாரு. காஷ்யப்பர் நான் ஒரு முனிவராகவே இருக்கணும்னு சொல்லி அதே மாதிரி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். தட்சனோட தவத்துக்கு பலனா உலகத்துக்கே தாயான சக்தி தேவியே அவருக்கு மகளாக பிறந்தாங்க. ஆதி அந்தம் இல்லாத சிவபெருமான் தட்சனுக்கு மருமகனாக வந்த பெரிய பாக்கியமும் தட்சனுக்கு கிடைத்தது. யாருக்கும் கிடைக்காத பெரிய பேரு அவனுக்கு கிடைச்சும் அவன் கர்வத்தால் சிவபெருமானை மதிக்காம அழிஞ்சு போயிட்டான். காஷ்யப்பரோ தவம் பண்ணுறப்போ மாயைன்னு ஒரு அழகான பெண்ணை பார்த்து அவ மேலே ஆசைப்பட்டு தன்னோட தவத்தோட பலனை முழுசாக தொலைச்சிட்டாரு. அவளோட சேர்ந்து பிள்ளைகளை பெற்றுக்கிட்டாரு. காஷ்யப்பரும் மாயாவும் மனித உருவத்தோடு இருந்தப்போ பிறந்தவன் தான் சூரபத்மன். அவங்க யானை முகத்தோட ஓடினப்போ பிறந்தவன் தாரகாசூரன். அதுக்கப்புறம் சிங்க முகத்தோடு இருந்தப்போ சிங்கமுகாசூரன் பிறந்தான். தனக்கு பிறந்தவங்க எல்லாருமே அசுரர்கள்னு தெரிஞ்சதும் காஷ்யப்பர் ரொம்பவே கவலைப்படுறாரு. அவர் தன்னோட மகன்களை கூப்பிட்டு, உலகத்திலேயே ரொம்ப உயர்ந்தவர் சிவபெருமான், நீங்கள் அவரை எந்த காரணத்துக்காகவும் பகைச்சிக்காதீங்க. அவர் நோக்கி தவம் செஞ்சு அவர்கிட்ட வேணுங்கிற வரங்களை வாங்கி வாழ்க்கையை நல்ல முறையில் வாழணும்னு அறிவுரை சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானை மதிக்காமல் இருந்த இச்சனோட கதையையும் சொன்னார். காசியப்பர் சொன்னதை கேட்ட அவரோட மகன்கள் 3 பேருமே, இன்னையிலிருந்து சிவபெருமான் தான் எங்கள் தெய்வம், நாங்கள் அவரையே கும்பிட்டுறோம்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் தந்தையோட அறிவுரைப்படி அவங்க 3 பேரும் சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சாங்க. அவங்களோட கடுமையான தவத்தில் மகிழ்ந்து போன சிவபெருமானும் அவங்களுக்கு வரம் கொடுக்கறதுக்காக வந்தார். சிவபெருமானை பார்த்த சந்தோஷத்தில் அவங்க 3 பேரோட மனசுலையும் பேராசைங்கிற ஒரு மாயை உள்ளே நுழைஞ்சிருச்சு. அவங்க தந்தை சொன்ன அறிவுரையை மறந்துட்டாங்க. 1008 உலகங்களையும் 108 அண்டங்களையும் ஆயிர வரத்தையும் அது கூடவே சாகாத வரத்தையும் கேட்டாங்க. இதை கேட்டதும் சிவபெருமான், சூரபத்மா, நீ கேட்ட முதல் 2 வரங்களையும் தரேன். ஆனால் சாகாத வரம் ஒன்று இந்த பூமியில் பிறந்த எந்த உயிருக்குமே கிடையாது. அதனால உனக்கு உன் மரணத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய வரத்தை தரேன்னு சொல்றாரு. உடனே சூரபத்மன் கர்வத்தோட தான் ரொம்ப புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டு, சுவாமி, பெண்ணுக்கு பிறக்காத ஆனா பெண்ணுக்கு மகனா இருக்கிற ஒருத்தனால் தான் எனக்கு முடிவு வரணும்னு கேட்டான். அதே மாதிரி வரம் கொடுத்துட்டு சிவபெருமானும் மறைஞ்சிட்டாரு. அப்போல இருந்து சூரபத்மனோட அட்டகாசம் ஆரம்பமாச்சு. தன்னை அழிக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிற கர்வம் அவனோட கண்ணை மறைச்சது. முனிவர்களையும் ரிஷிகளையும் ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறான். தேவர்களையும் நவகிரகங்களையும் கூட அடிமையாக்கி சிறையில் அடைச்சிடுறான். தேவலோக பெண்களுக்கு அவன் பண்ண கொடுமைகளை சொல்லவே முடியாது. அசுரர்கள் இந்திராணிகளையும் சிறையில் அடைக்க முயற்சி செஞ்சப்போ அவர் தன்னை ஒரு பூவா மாற்றிக்கிட்டு அங்கே இருந்து தப்பிச்சிட்டான். அவனோட கொடுமையை பார்த்து எல்லா உலகங்களுமே நடுங்குச்சு. மழையும் காற்றும் வெயிலும் கூட அவனை கேட்டுதான் அவங்கவங்க வேலையை செய்யணும்னு ஒரு நிலைமை. அப்போ நாரதர் பிரம்மாவையும் மகாவிஷ்ணுவையும் கூட்டிக்கிட்டு கைலாயம் வந்தார். அங்கே உலகாளும் ஈசன்கிட்ட தேவர்களோட நிலைமையை சொல்லி எங்களை காப்பாத்துங்கன்னு கேட்டார். சிவபெருமானுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சக்தியோஜாதம்னு 5 முகங்கள் இருக்கு. அதோட ஞானிகள் மட்டுமே பார்க்க முடிகிற ஒரு முகமா அதோ முகம்னு சொல்லப்படுற ஒரு ஞான முகம் இருக்கு. ஒவ்வொரு முகத்திலையும் இருந்து ஒரு நெருப்பு பொறியை வர வச்சு அதை தன்னோட நெற்றிக்கண்ணால வெளியிட்டாரு. அந்த கணத்துல உலகமே ஒரு வெப்பமயமா மாறிடுச்சு. அந்த வெப்பத்தை தாங்க முடியாத பார்வதி தேவி அங்க இருந்து ஓடுனாங்க. அவங்க ஓடுற வேகத்துல அவங்க காலில் அணிஞ்சிருந்த கொலுசுல இருந்து நவரத்தினங்கள் சிதறி போச்சு. அந்த நவரத்தினங்கள்ல நெருப்போட வெப்பம் பட்டு அதுங்க எல்லாமே நவ வீரர்களாக உருவானாங்க. அக்னி பகவான் அந்த நெருப்பை கொண்டு போய் சரவண பொய்கையில் சேர்ந்தாரு. அங்க அந்த நெருப்போட வெப்பம் தணிஞ்சது. அழகான 6 தாமரை மலர்கள்ல 6 குழந்தைகள் சிவப்பு நிறத்துல ஜொலிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கள கார்த்திகை பெண்கள் 6 பேரும் எடுத்து பால் கொடுத்து வளர்த்தாங்க.
அன்னை சக்தி தன்னோட சக்திகளை அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதனால அந்த பெண்களுக்கும் தெய்வாம்சம் கிடைச்சது. பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் சேர்த்து அணைக்கிறப்போ 6 முகங்களும் 12 கரங்களும் கொண்ட ஒரே குழந்தையாக, அதாவது 6 முகனாக மாறினார். இதனாலேயே இவருக்கு கந்தன்கிற பேரும் வந்துச்சு. ஸ்கந்தனா ஒன்னா சேர்ந்தவன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் முருகன் சிவபெருமானோட உத்தரவுப்படி தன் பிறப்பின் நோக்கத்தை நிறைவேற்ற சூரபத்மனோட 6 நாட்கள் போர் செஞ்சு அசுரர்களை வதம் செஞ்சாரு. இப்போ முருகனுக்கு இருக்கிற பெயர்களோட பெருமையை பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமான் பிறந்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் பௌர்ணமி அன்னைக்கு. அதனால அவருக்கு விசாகன்னு ஒரு பேர் இருக்கு. அவர் சிவபெருமானோட ஜோதியோட மறு உருவம், வேகத்தோட வடிவமாக இருக்கிறதுனால அவருக்கு சுப்பிரமணியன் பேர். எப்பவுமே இளமையாக இருக்கிறதுனால குமரன், ரொம்ப அழகாக இருக்கிறதுனால முருகன். முருகன்னா அழகுன்னு அர்த்தம். முருகனோட பேர் ஒரு பெரிய ரகசியத்தை உள்ளடக்கியது. மு முகுந்தன், ரு ருத்ரன், கமலத்தில் உதிச்ச பிரம்மா. அதனால முருகன் மும்மூர்த்திகள் செய்கிற படைத்தல், காத்தல், அழித்தல்னு 3 வேலையும் செஞ்சு மக்களுக்கு அருளை தர ஒரு கருணை நிறைந்த கடவுளாக இருக்காரு. முருகனோட 6 முகங்களும் வெறும் வடிவங்கள் மட்டும் கிடையாது. அது ஒவ்வொரு குணத்தையும் ஒவ்வொரு தத்துவத்தையும் குறிக்குது. ஒரு முகம் ஞானத்தை உணர்த்தது, அறியாமைங்கிற இருளை நீக்கி அறிவை வெளிச்சமாக காட்டுது. ஒரு முகம் பேரழகை காட்டுது, இளமையும் பொழியும் நிறைந்த அவரோட அழகு இதை குறிக்குது. ஒரு முகம் வீரத்தை குறிக்குது, அசுரர்களை அழித்து நல்லவர்களை காப்பாற்றுகின்ற அவரோட வல்லமையை இது உணர்த்துது. ஒரு முகம் பக்தர்களுக்கு அருள் கொடுக்குது, தன்னை மனசார வணங்குறவங்க எல்லாரையும் காக்கிற கருணை உள்ளத்தை இந்த முகம் காட்டுது. ஒரு முகம் தன்னோட பக்தர்களை காத்து அவர்களுக்கு மோட்சத்தை தருவதை குறிக்குது. ஒரு முகம் வேள்விகள், யாகங்கள், பூஜைகள் இதையெல்லாம் ஏற்றுகிற குணத்தை குறிக்குது. இந்த 6 குணங்களை கொண்டவர் தான் முருகப்பெருமான். அதனால தான் அவரை வணங்குறப்போ நமக்கு முழுமையான ஞானமும் அருளும் வெற்றியும் கிடைக்கும். முருகனோட 6 முகங்களும் மற்ற தெய்வங்களோட சக்தியை உள்ளடக்கியதாக பார்க்கப்படுது. ஒரு முகம் மகாவிஷ்ணுவை குறிக்குது. விஷ்ணு பகவான் மாதிரி முருகனும் உலகை காக்கிற தொழிலை ஈடுபடுறாரு. இரண்டாவது முகம் அக்னி பகவானை குறிக்கும். அக்னியை போல் முருகனும் மொழியாக இருந்தவர்களை, அதாவது அறியாமையை அழிக்கிறாரு. மூன்றாவது முகம் தத்தாத்திரேயரை குறிக்கும். தத்தாத்திரேயர் மாதிரி முருகனும் முழுமையான ஞானத்தை உணர்த்துபவர். நான்காவது முகம் பிரம்மதேவரை குறிக்கும். பிரம்மனைப் போல முருகப்பெருமானும் படைக்கும் தொழிலை மேற்கொள்வதாக இது குறிக்கும். ஐந்தாவது முகம் சிவபெருமானை குறிக்கும். சிவபெருமானோட 5 முகங்கள் போலவே முருகனும் அழித்தல், காத்தல், படைத்தல், அருளல், மறைத்தல்னு 5 தொழில்களை செய்கிறாரு. ஆறாவது முகம் கந்தன், அதாவது முருகனை குறிக்கும். மற்ற தெய்வங்களோட அம்சங்களை உள்ளடக்கிய முழுமையான அருள் செய்கிற கந்தனோட முகம்தான் இது. இப்படி முருகன் மற்ற தெய்வங்களோட சக்திகளையும் உள்ளடக்கி முழுமையான கடவுளாக இருக்காரு.
முருகு அப்படின்னா அழகு, இளமை, இயற்கையான மனம், இந்த மூன்று குணங்களுக்கு இணைஞ்சவர் தான் முருக கடவுள். அதனால தான் அவருக்கு முருகன் அப்படின்னு பேர். முருகனோட ஞானம் எவ்வளவு பெருசுன்னு தன்னோட தந்தைக்கே பிரணவ மந்திரத்தோட பொருளை சொன்னவர் அவர். அதனால தான் அவர் சுவாமிநாதர்னு அழைக்கப்படுறாரு. முருகன் வெறும் கடவுள் இல்லை, நம்ம கலாச்சாரத்தோட அடையாளம். தேவர்களை காப்பாற்ற சூரபத்மனை அழிச்சவர். ஒரு படை தளபதியாக அவரோட வீரம் நமக்கு தன்னம்பிக்கை கொடுக்குது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, முருகன் படை தளபதியாக பொறுப்பேற்றப்போ தேவர்கள் அவரோட வீரத்தை பார்த்து வியந்து போனாங்க. அசுரர்களை ஒரு நொடியில் அழிக்கிற சக்தி இருந்தாலும் அவர்களுக்கும் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இன்று போய் நாளை வான்னு சொன்னார். இறுதியில் பகைவனாக இருந்தாலும் அவனையும் ஆட்கொண்டு தன்னோட வாகனமாகவும் கொடியாகவும் மாற்றிக்கிட்டாரு. முருகனோட அழகுக்கு மயங்காதவங்க யாருமே இல்லை. அதனால தான் அவருக்கு குமரன் என்கிற பேரு. திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன், சுவாமிமலை முருகன் ஒவ்வொரு கோவிலையும் ஒவ்வொரு விதமான அழகு. வள்ளி தெய்வானை கூட இருக்கும்போது ஒரு அழகு, பாலமுருகனாக இருக்கும்போது இன்னொரு அழகு. சிவபெருமானை தன் மகன்கிட்ட பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது முருகனோட ஞானத்துக்கு சாட்சி. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தோடு அர்த்தத்தை முருகப்பெருமான் தன் தந்தையான சிவபெருமானுக்கு உபதேசம் செஞ்சார். அதனால்தான் அவரை ஞான பண்டிதன் சுவாமிநாதன் அழைக்கிறாங்க. முருகன் ஒரு பக்கம் ஞானியா, மறுபக்கம் ஒரு போர் வீரனா, இன்னொரு பக்கம் குழந்தை ரூபமா பல குணங்களோட இருக்காரு. அவர் கையில் இருக்கிற வேல், மயில் வாகனம் இது எல்லாமே அவரோட வீரத்தையும் அநியாயத்தையும் எதிர்த்து போராடுகிற குணத்தையும் காட்டுது. சூரபத்மங்கிற அரக்கன் அழிக்க சிவபெருமானோட நெற்றி கண்ணில் இருந்து தோன்றியவர் தான் முருகன். அவர் வாகனமாக இருக்கிற மயிலை வெறுமனே ஒரு பறவை கிடையாது, அது சூரபத்மனோட ஒரு அம்சம். ஒரு அரக்கனையே தன்னோட வாகனமாக மாற்றி தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. பழனி ஆண்டவராக ஒரு குழந்தை மாதிரி கோபப்பட்டு ஆண்டியா நின்னது அவரோட குழந்தை மனசுக்கு ஒரு உதாரணம். ஒரு ஞான பழத்துக்காக அண்ணனான விநாயகர்கிட்ட தோத்ததுமே கோபப்பட்டு கைலாத்தை விட்டு பழனிமலைக்கு வந்தார். ஆடம்பரம் எதுவுமே இல்லாமல் தன்னடக்கத்தோடு நின்னவர் எவ்வளவு எளிமையானவர்னு நமக்கு காட்டுது. சங்க காலத்தில் குறிஞ்சி நிலத்தோட கடவுளாக முருகன் தான் இருந்தார். மலைகளும் மலை சார்ந்த இடங்களும் குறிஞ்சி நிலம்னு சொல்லுவாங்க. குறிஞ்சி நில மக்கள், அதாவது வேடர்கள், முருகப்பெருமானை தங்கள் தலைவனாக பார்த்து வழிபட்டாங்க. அந்த காலத்தில் மக்கள் முருகனை வெறியாட்டம் ஆடி வழிபட்டாங்க. முருகனை புகழ்ந்து குரவை பாடி ஆடுறது அவங்களோட வழக்கம். மலைகளில் வேட்டையாடுறப்போ கிடைச்ச பொருட்களை முருகனுக்கு படைப்பாங்க. இந்த குறிஞ்சி நில மக்கள் ரொம்பவும் தைரியசாலிகள். அவங்க வில்வித்தையில் சிறந்து விளங்குவாங்க. குறிஞ்சி நிலத்தில் கிடைக்கிற தேன், திணை இதெல்லாம் வச்சு முருகப்பெருமானுக்கு படைப்பாங்க. இந்த கதைகளை எல்லாம் கேட்கிறப்போ நமக்கு முருகனோட வாழ்வும் தமிழர்களோட வாழ்வும் எப்படி பிரிக்க முடியாத அளவுக்கு ஒன்னோட ஒன்று கலந்திருக்குன்னு தெரியும். முருகனை சேயோன்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் சிவந்த நிறம் கொண்டவன்னு அர்த்தம். முருகன் சிவந்த நிறத்தோடு இருக்கிறதுனால இந்த பேர் அவருக்கு வந்துச்சு. சேய்னா குழந்தைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. முருகப்பெருமான் சிவபெருமானோட குழந்தை, அதனால அவரை சேயோன்னு சொல்லுவாங்க.
இந்த பேர் சங்க இலக்கியங்களால் நிறைய இடங்களில் பதிக்கப்பட்டிருக்கு. முருகனோட 6 படை வீடுகள் அவர் செஞ்ச முக்கியமான வீர செயல்களோட தொடர்புடையது. ஒவ்வொரு படை வீடும் முருகனோட ஒரு குணத்தை காட்டுது. திருப்பரங்குன்றம் இது முதல் படை வீடு. இங்கே தான் முருகன் தேவர்களோட தலைவனா இந்திரனோட மகளான தெய்வானையை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இதுக்கு அவரோட அருள் நிறைந்த மனக்கோலத்தை காட்டுது. திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடு. இங்கே தான் முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்து தேவர்களை காப்பாற்றினார். இது அவரோட வீரத்தையும் அநியாயத்தையும் அழிக்கிற குணத்தையும் காட்டுது. பழனி மூன்றாம் படை வீடு. ஞான பழத்துக்காக தன்னோட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஆண்டிக்கோலத்தில் நின்ற இடம்தான் இது. இந்த இடம் ஞானத்தையும் எளிமையான குழந்தையின் மனதையும் உணர்த்துவது. நான்காம் படை வீடு சுவாமிமலை. இங்கேதான் தந்தையான சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தை உபதேசம் செஞ்சார். இது அவரோட ஞான பண்டித கோலத்தை காட்டுது. திருத்தணி ஐந்தாம் படை வீடு. இங்கே தான் முருகன் வள்ளியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இது அவரோட காதல் குணத்தையும் வேட்டையாடுற ரூபத்தையும் காட்டுது. பழமுதிர்ச்சோலை ஆறாம் படை வீடு. இது ஒரு அருமையான மலை பிரதேசம். இங்கே தான் முருகன் ஒரு கிழவனாக வந்து அவைக்கு ஞான உபதேசம் செஞ்சார். இது அவரோட கருணையும் வெளிப்படுத்துது. முருகனை வழிபடுற வெறும் சடங்கு மட்டும் இல்லை, இது நம்ம மனசை சுத்தமாக்குற ஒரு வழி. முருகனை வழிபடுற சரவணபவைங்கிற 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குது. இந்த 6 எழுத்துக்களுக்கும் 6 பெரிய நன்மைகள் இருக்குது. சா இந்த எழுத்து லட்சுமி தேவியோட அருளை கொடுக்கும். இதை சொன்னால் பண பிரச்சனை தீரும், செல்வ வளம் பெருகும். ரா இந்த எழுத்து சரஸ்வதி தேவியோட அருளை குறிக்குது. இதை சொன்னால் அறிவு வளரும், கல்வியில் வெற்றி கிடைக்கும். வா இந்த எழுத்து வாழறதுக்கு தேவையான எல்லா சுகத்தையும் கொடுக்கும், அதுக்கப்புறம் மோட்சத்தையும் தரும். மா என்கிற எழுத்து எதிரிகளை ஜெயிக்கிற சக்தியை கொடுக்கும். நம்மளுடைய எதிரிகளாக இருக்கிற தீய எண்ணங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஜெயிக்கலாம். பா என்கிற எழுத்து மரண பயத்தில் இருந்தும் ஆபத்துகளில் இருந்தும் நம்மளை பாதுகாக்கும், நீண்ட ஆயுளையும் தரும். வா என்கிற எழுத்து நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த 6 எழுத்துக்களையும் ஒன்றா சேர்த்து சொன்னால் முருகனோட முழு அருளும் கிடைக்கும். இந்த மந்திரம் எல்லா நன்மைகளையும் ஒன்றா கொடுக்கிற ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இப்போ முருகனுக்குரிய பல சிறப்புகளை பார்க்கலாம். சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தோட பொருளை சொல்லி அவருக்கே குருவான ஞான பண்டிதன், தமிழ் மொழியை முதன் முதலாக அகத்தியருக்கு கற்றுக் கொடுத்த தமிழ் கடவுள். உலகத்தில் எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பு முருகனுக்கு மட்டும் 6 முக்கியமான வீடுகள் இருக்குது. அது அவரோட ஒவ்வொரு வீர செயல்களையும் குறிக்குது. அவர் கையில் இருக்கிற வேல் வெறும் ஆயுதம் மட்டும் இல்லை, ஒரு ஞானத்தோட அடையாளம். அறியாமையை அழிக்கிற சக்தி இதுக்கு இருக்குது. முருகன் அப்படின்னா அழகு, இளமை. அதனால அவருக்கு ஒப்புமை இல்லாத பேரழகனாக இருக்காரு. ஆணவம், கன்மம், மாயை என்கிற 3 கெட்ட குணங்களை மயிலா மாற்றி அதை தன் வாகனமாக்கிக்கிட்டாரு.
பழனியில் அவர் ஞான பழத்துக்காக ஆண்டி மாதிரி நின்னது அவரோட எளிமையையும் குழந்தையும் மனசையும் காட்டுது. 6 தீப்பொறிகள் சேர்ந்து 6 முகங்களும் 12 கரங்களுமா ஒரே திருவுருவமா 6 முருகனா நின்னாரு. வள்ளியை திருமணம் செஞ்சதுக்காக வேடன் மாதிரி வேஷம் போட்டாரு. இது அவரோட காதல் குணத்தை காட்டுது. ஞானத்தை யாருக்குமே சொல்லிக் கொடுக்காத கிழவன் மாதிரி வந்து அவ்வைக்கு ஞானப்பழம் கொடுத்து அருள் செஞ்சாரு. முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி தன் கையால வேல் கொடுத்தாங்க. அதனால அவர் சக்தி தரன்னு அழைக்கப்படுறாரு. ஆன்மாக்களுக்கு பற்றுக்கோடா இருக்கிறவர். சூரபத்மனோட வலிமையை அழிச்சதுனால கந்தன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அருணகிரிநாதரை முத்தமிழால் வைத்தாரையும் வாழ வைப்பான் முருகன்னு சொல்ல வச்சதே முருகனோட சிறப்பு தான். சிவபெருமான், பார்வதி, முருகன் இந்த 3 பேரோட கலவைதான் சோமஸ்கந்தர் வடிவம். இது முருகனோட தனிப்பட்ட சிறப்பு. இப்போ முருகப்பெருமானோட ஆயுதமாக இருக்கிற வேல் பற்றி பார்க்கலாம். அவர் கையில் இருக்கிற வேல் ஞானம், அழகு, வீரம், வைராக்கியம், புகழ், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு பல குணங்களை உள்ளடக்கியது. வேலன் அப்படின்னா வேலை தன்னோட கையில் ஆயுதமாக வச்சிருக்கவர்னு அர்த்தம். முருகன் கையில் இருக்கிற வேல் சாதாரணமாக ஒரு ஆயுதம் கிடையாது. அது ஞானத்தோட அடையாளம். அதாவது எல்லா அறியாமையும் அழித்து ஞானத்தை பெருக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த வேலுக்கு இருக்கு. சூரபத்மங்கிற அசுரனை அழிச்சதுக்காக பார்வதி தேவி தன் கையால் முருகனுக்கு வேலை கொடுத்தாங்க. அந்த வேல் அவரோட வீரத்தையும் அநீதியை அழிக்கிற குணத்தையும் காட்டுது. அதனால தான் முருகன் வெறும் போர் வீரன் மட்டுமல்ல, ஞானத்தில் சிறந்தவரும் கூட. இப்படி தன்னோட ஞானத்தையும் வீரத்தையும் குறிக்கிற வேலாயுதத்தை எப்போவுமே கையில் வச்சுக்கிறதுனால தான் முருகனுக்கு வேலன் என்கிற பேர் வந்துச்சு. முருகன் வேலை எடுத்ததுக்கு முக்கியமான 2 காரணங்கள் சொல்லப்பட்டது. சூரபத்மங்கிற அசுரனை அழிச்சதுக்காக பார்வதி தேவி தன்னோட சக்திகளை எல்லாம் ஒன்று திரட்டி அதை ஒரு ஆயுதமாக மாற்றி முருகனுக்கு கொடுத்தாங்க. அந்த ஆயுதம்தான் வேல். அதனால வேலுங்கிறது ஒரு ஆயுதம் மட்டும் இல்லை, அது அன்னை பராசக்தியோட வடிவமாக பார்க்கப்படுது. வேல் ஞானத்தோட வடிவமாகவும் இருக்குது. வேலோட நுனிப்பகுதி கூர்மையாக இருக்கும், நடுப்பகுதி அகலமாக இருக்கும், அடிப்பகுதி ஆழமாக இருக்கும். இது என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தரோட அறிவு கூர்மையாக விசாலமாக அதே சமயம் ஆழமாகவும் இருக்கணும்னு சொல்லுது. முருகன் கையில் இருக்கிற வேலுக்கு பல சிறப்புகள் இருக்குது. வேல் அப்படிங்கிற வினை சொல்ல இருந்து தான் வேலுங்கிற பெயர் வந்துச்சு. அதனால வேல் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். அது ஏந்துறவங்களுக்கு அது நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அதனால தான் வெற்றி வேல்னு சொல்லுவாங்க. ஒருத்தரோட மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்கள், ஆணவம், அறியாமை இதையெல்லாம் அளிக்கிற சக்தி அந்த ஞானவேலுக்கு இருக்குது. முருகனை மனசார நம்பி வணங்குவர்களுக்கு எந்த ஆபத்து வந்து முருகன் வரத்துக்கு முன்னாலேயே வேல் போய் அவங்களை காக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
வேலுண்டு வினையில்லைன்னு சொல்கிறது இதனால தான். முருகனோட சிலைகள் இல்லாத சில கோவில்கள் வேலை மட்டும் வச்சு வணங்குற பழக்கம் இருக்குது. வேல் வழிபாட்டை சக்தி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பார்வதி தேவியோட அம்சம். இப்போ மயிலையும் சேவலையும் முருகன் தனக்கு வாகனமாகவும் கொடியாகவும் எடுத்துக்கிட்டதுக்கு காரணத்தை பார்க்கலாம். முருகனுக்கும் சூரபத்மங்கிற அசுரனுக்கும் பெரிய போர் நடந்துச்சு. அந்த போரில் சூரபத்மன் பல வடிவங்களை எடுத்து முருகனோட சண்டை போட்டான். கடைசியாக ஒரு பெரிய மாமரமாக மாறி நின்னான். அப்போ முருகன் தன் கையில் இருந்த வேலாயுதத்தால் அந்த மாமரத்தை ரெண்டா பிளந்தாரு. அப்போ சூரபத்மன் முருகனோட ஞானத்தை உணர்ந்து தன்னோட தப்பை மன்னிக்கும்படி வேண்டிக்கிட்டான். உடனே முருகப்பெருமான் அந்த மாமரத்தோட ரெண்டு பாகத்தில் ஒரு பாகத்தை மயிலாகவும் இன்னொரு பாகத்தை சேவலாகவும் மாற்றினாரு. அவர் செஞ்ச இந்த அற்புதத்தால் சூரபத்மன் ஆணவம் நீங்கி சாதுவாக மாறினான். அதுக்கப்புறம் மயிலை தன்னோட வாகனமாகவும் சேவலை தன்னோட கொடியாகவும் வச்சுக்கிட்டாரு. இப்படிதான் மயிலும் சேவலும் முருகனுக்கு உகந்த பறவைகளாக மாறிச்சு. இந்த மயில் சேவல் இரண்டுமே பறவைகள் மட்டும் கிடையாது. இதுக்கு பின்னாடி சில தத்துவங்களும் இருக்கு. முதல்ல மயில். மயில் அழகுக்கு எடுத்துக்காட்டு. ஆனால் அது அழகோட மட்டும் இல்லாமல் ஞானத்தோட அடையாளமாகவும் இருக்கு. மயில் தன்னோட தோகையை விரிக்கிறப்போ அது ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் மாதிரி இருக்கும். அதாவது ஞான சுரூபியான முருகன் ஓம்கார வடிவமான மயிலை மேலே ஏறி வராரு. மயில் வாகனத்தோட முக்கியமான தத்துவம் என்னன்னா, சூரபத்மனோட அகந்தை அழிஞ்சு அவன் இறைவனோட வாகனமாக மாறின மாதிரி ஒருத்தரோட மனசுல இருக்கிற ஆணவம், அகந்தை, மாயை இதெல்லாம் நீங்கி அவங்க இறைவனை சரணடைங்கிற மயில் காட்டுது. அடுத்து சேவல். சேவல் அதிகாலையில கூவி உலகத்துக்கு விடியல் வந்துருச்சுன்னு அறிவிக்கும். இது என்ன சொல்லுதுன்னா, அறியாமைங்கிற இருள் நீங்கி ஞானம்ங்கிற ஒளி வரப்போகுது. முருகனோட சேவல் கொடி அறியாமை இருளை நீக்கி ஞானத்தை பரப்புங்கிறத குறிக்கிறது. சேவல் கோழிகளுக்கு மேலே ஆபத்தை எதிர்த்து போராடி அதை பாதுகாக்கும். அதே மாதிரி முருகனோட சேவல் கொடி தன்னை வணங்கிற பக்தர்கள் எல்லா ஆபத்துகளிலும் இருந்து அவரை காக்கும் என்கிறது. அவர் நேரடியாக அந்த பிரபஞ்சத்துக்கு சிவபெருமானோட சக்தி ரூபமாக வந்தவர். சுப்பிரமணியன், அதாவது சூங்கிறது மங்களம், பிரம்மண்யம்ங்கிறது வேத அறிவு. இந்த சொற்களில் இருந்து தான் சுப்பிரமணியங்கிற பேர் வந்துருச்சு. இதுவும் முருகப்பெருமானுக்கு அப்பாற்பட்டவருங்கிறத உணர்த்துது. பொதுவாக முருகனோட சிலைகளில் நிற்கிற மயில் தன்னோட ஒரு காலால் பாம்பை மிதிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாம்பு வெறுமென ஒரு உருவம் இல்லை, இதுவும் ஒரு தத்துவத்தை நமக்கு உணர்த்துது. பாம்பு ஆணவம், ஆசை, பொறாமை, பொய்ங்கிற தீய குணங்களோட அடையாளம். மயில் அந்த பாம்பை மிதிக்கிறது. முருகப்பெருமான் தன் பக்தர்களோட மனசுல இருக்கிற இந்த தீய குணங்களை அழித்து ஞானத்தையும் நல்ல எண்ணங்களையும் தருவாங்கிறத குறிக்கும். இயல்பாகவே மயிலுக்கு பாம்பு எதிரி. மயில் பாம்பு அடித்து சாப்பிடும். ஆனால் முருகன் கிட்ட இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுனால அதுக்கு பின்னாடியும் ஒரு தத்துவம் இருக்குது.
மயிலுங்கிறது சூரபத்மங்கிற அசுரனோட அகந்தை, ஆணவம். முருகன் அந்த அகந்தையை அழித்து அதை தன்னோட வாகனமாக ஆக்கிக்கிட்டாரு. அதே மாதிரி பாம்பு மனிதன் மனசுல இருக்கிற தீய எண்ணங்களோட குறியீடு. முருகன் தன்னோட ஞானத்தில் இயற்கையின் எதிரிகளாக இருக்கிற மயிலையும் பாம்பையும் சமாதானப்படுத்தி ஒன்றா வச்சிருக்காரு. அதாவது பகைமையின் குறியீடான பாம்பையும் ஆணவத்தின் குறியீடான மயிலையும் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. ஒன்றும் சக்தியும் முன்னாடி எந்த எதிரி சக்தியும் ஒன்றும் இல்லைங்கிறது தான். அதனால் பகைமை, பொறாமை, ஆணவம் இது எல்லாமே முருகனோட அருள் இல்லாமல் கட்டுப்படுத்த முடியாங்கிறது தான் இந்த தத்துவத்தோட ஆழமான பொருள். பொதுவாக நாம் எல்லாருமே ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு கடவுளை வணங்குவோம். நல்லா படிக்கணும்னா சரஸ்வதி, பொருள் வேணும்னா லட்சுமி, வீரம் வேணும்னா துர்க்கைன்னு பல தெய்வங்களை பல காரணங்களாக வணங்குவோம். ஆனால் முருகப்பெருமானை மட்டும் எல்லா காரணங்களுக்காகவும் வணங்க முடியும். அது என்னென்ன வரிசையாக தெரிஞ்சுக்கலாம். உடம்புல இருக்கிற நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெருகிறதுக்கு கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. முருகனுக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சு அந்த சந்தனத்தை பிரசாதமாக வாங்கி நெத்தியில் பூசிக்கிறது. இதோட பலன் என்னன்னா உடல் நோய்கள் எல்லாம் நீங்கும். குறிப்பாக தோல் தொடர்பான பிரச்சனைகள் சரியாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஞானம் பெருகும். கல்வியில் சிறக்கவும் சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு போய் வணங்குறது, முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றுவது, கந்தர் அலங்காரம், திருப்புகழ் பாடல்களை படிக்கிறது. இதோட பலன் கல்வியில் மேன்மை உண்டாகும், அறியாமை நீங்கி ஞானம் பெருகும், மாணவர்களும் நல்ல மதிப்பெண் வாங்கி வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாங்க. தொழில் வளம் பெருகி செல்வம் பெருக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் கடலில் நீராடி முருகனை வணங்கணும். கந்தசஷ்டி கவசம் தினமும் சொல்லணும். இதுக்கான பலன் தொழில்களில் இருந்து தடைகள் நீங்கும், செய்கிற காரியங்கள் வெற்றி கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும், செல்வம் பெருகும், திருமணம் நடக்கவும் குழந்தை பாக்கியம் பெறவும் திருத்தணி முருகன் கோவிலுக்கு போய் வணங்கணும். செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு செவ்வரளி மாலை சாத்தி விரதம் இருக்கணும். இதுக்கான பலன் திருமண தடை நீங்கும், நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க முருகனை மனசார வணங்கினா நல்ல குழந்தை பெரும் கிடைக்கும். வீரம் பெருகவும் பயம் நீங்கவும் வழிபாடு. பழனி முருகன் கோவிலுக்கு போய் காவடி அடிக்கிறது, வேலாயுத வழிபாடு செய்கிறது. இதுக்கான பலன் மனசில் இருந்த பயம் குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகும், வீரம் பெருகும், எதிரிகளை வெல்ற பலமும் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு தேவைக்கும் ஏற்ற மாதிரி முருகனை வழிபட பல வழிகள் இருக்குது. நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி வழியை தேர்ந்தெடுத்து முருகப்பெருமானை வணங்கினா அவன் அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இவ்வளவு நேரம் நீங்கள் முருகப்பெருமானோட கதையை கேட்டது வெறும் பொழுதுபோக்கு இல்லை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பயம் வந்தால், ஒரு குழப்பம் வந்தால், இல்லை ஒரு கஷ்டம் வந்தால் அது எல்லாமே சூரபத்மன் மாதிரி ஒரு மாயை. முருகன் தன் வேலாயுதத்தால் சூரபத்மனை எப்படி அழிச்சாரோ அதே மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற ஞானம்ங்கிற வேல் எல்லா பயத்தையும் எல்லா குழப்பத்தையும் அளிக்கும். இந்த வீடியோ முடிஞ்சதும் உங்கள் மனசுக்குள்ள ஒரே ஒரு குரல் மட்டும் ஒலிக்கட்டும், அதுதான் வெற்றிவேல் வீரவேல். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட எண்ணங்களையும் கமெண்டில் சொல்லுங்கள்.